வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் பொது அறிவு வினாவிடை பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்று, இலையில் காணப்படும் பச்சையம் டேஸுக்கு தேவைப்படுகின்றது. விடை ஆப்ஷன் ஏ ஒளிச்சேர்க்கை. இலையில் காணப்படும் பச்சையம் ஒளிச்சேர்க்கைக்கு தேவைப்படுகின்றது. அடுத்து கூற்று, ஹீமோகுளோபினில் இரும்புச்சத்து உள்ளது. காரணம், இரும்புச்சத்து குறைபாடு இரத்த சோகை நோயை ஏற்படுத்துகிறது. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி. ஆனால் காரணம் என்பது கூற்றுக்கான சரியான விளக்கம் அல்ல. அடுத்து, உடலில் அதிகப்படியான கொழுப்பு சேர்வதால் உடலின் எடை அசாதாரணமாக அதிகரிக்கும். இதனை டேஸ் என்பார்கள். விடை ஆப்ஷன் சி உடல் பருமன். அடுத்து, வளிமண்டல கார்பன் டை ஆக்சைடு தாவரங்களுக்குள் சென்று நிலைப்படுத்தப்படும் நிகழ்வு டேஸ் என அழைக்கப்படுகின்றது. விடை ஆப்ஷன் ஏ ஒளிச்சேர்க்கை. வளிமண்டல கார்பன் டை ஆக்சைடு தாவரங்களுக்குள் சென்று நிலைப்படுத்தப்படும் நிகழ்வு ஒளிச்சேர்க்கை என அழைக்கப்படுகின்றது. அடுத்து, கீழ்கண்டவற்றுள் சரியான ஒப்பிடுதலை தேர்ந்தெடுக்கவும். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஏ மற்றும் சி சரியானவை. ஏ அமில ஊடகத்தில் பினாப்தலின் நிறமற்றது. சி அமில ஊடகத்தில் மெத்தில் ஆரஞ்சு இளஞ்சிவப்பு சிவப்பு. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ. அடுத்து, டீசல் என்ஜினில் உள்ள எரிபொருளின் பற்ற வைப்பு தாமத கால அளவை அளப்பதற்கு உதவும் அளவு. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ சீட்டேன் எண். அடுத்து, மத்தியில் உள்ள தனிமத்தின் அணு நிறையானது ஏறக்குறைய மற்ற இரு தனிமங்களின் அணுநிறையின் சராசரிக்கு சமமாகும். விடை ஆப்ஷன் சி டாபர்னீரின் மும்மை விதி. அடுத்து, விண்மீன்களின் குழுக்கள் டேஸ் என்று அழைக்கப்படுகின்றன. விடை ஆப்ஷன் பி நட்சத்திர கூட்டங்கள். அடுத்து, உயரமான இடங்களில் பொருளின் கொதிநிலை. விடை ஆப்ஷன் ஏ குறையும். அடுத்து, இமயமலை பற்றி கூறப்படும் பின்வரும் வாக்கியங்களில் எது சரியானது? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஒன்று மற்றும் மூணு. ஒன்று பெரிய இமயமலை இமாத்ரி என்று அழைக்கப்படும். மூணு புகழ்பெற்ற கோடை வாழிடங்கள் இமயமலை தொடரில் அமைந்துள்ளன.
அடுத்து உலகின் மிக நீளமான அணை எது? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஹிராகுட் அணை. அடுத்து ஓதக்காடுகள் டேஷ் என்று அழைக்கப்படுகின்றன. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி அலையாத்தி காடுகள். அடுத்து கிழக்கு மத்திய ரயில்வேயின் தலைமையிடம் எங்கு அமைந்துள்ளது? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஹாசிப்பூர். அடுத்து உலக மக்கள் தொகை தினம் ஜூலை பதினொன்றாம் நாள் என்பது எந்த ஆண்டு முதல் கொண்டாடப்பட்டு வருகிறது? விடை ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்து ஒன்பது. அடுத்து பின்வருவனவற்றுள் எத்துறை பேரிடர் மேலாண்மை ஆணையத்துடன் செயல்படுகின்ற மாவட்ட அமைப்பு அல்ல? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ அஞ்சல் துறை. அடுத்து இந்திய தேர்தல் ஆணையம் அமைக்க வழிவகை செய்யும் அரசியல் அமைப்பு பிரிவு எது? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி அரசியல் அமைப்பு பிரிவு முன்னூத்தி இருபத்தி நான்கு. அடுத்து குடியுரிமை பற்றி தொடர்புள்ள சட்ட பிரிவுகளாவன. விடை ஆப்ஷன் ஏ சட்டப்பிரிவு ஐந்து டு பதினொன்னு. அடுத்து சரியான விடையை தேர்வு செய்க. தொடக்க கல்வி கற்றலை அடிப்படை உரிமையாக சேர்க்கப்பட்டுள்ள சட்டப்பிரிவு எது? விடை ஆப்ஷன் டி சட்டப்பிரிவு இருபத்தி ஒன்று ஏ. அடுத்து சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. போக்சோ ஆக்ட் போக்சோ சட்டம் என்பது டேஸ் ஆகும். விடை ஆப்ஷன் டி பாலியல் குற்றங்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாக்கும் சட்டம். அடுத்து தமிழகத்திலிருந்து நாடாளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்படும் உறுப்பினர்களின் எண்ணிக்கை. விடை ஆப்ஷன் ஏ மாநிலங்களவை பதினெட்டு உறுப்பினர்கள் மற்றும் மக்களவை முப்பத்து ஒன்பது உறுப்பினர்கள். அடுத்து இந்திய மாநிலங்களின் எல்லைகளை மாற்றியமைக்கும் அதிகாரம் டேஷிடம் உள்ளது. விடை ஆப்ஷன் டி நாடாளுமன்றம். அடுத்து மத்திய அரசு இந்து வாரிசுரிமை சட்டம் எந்த ஆண்டு திருத்தங்களை மேற்கொண்டது? விடை ஆப்ஷன் டி இரண்டாயிரத்து ஐந்து. அடுத்து அழுத்த குழுக்கள் என்னும் சொல்லினை உருவாக்கிய நாடு. விடை ஆப்ஷன் ஏ அமெரிக்க ஐக்கிய நாடுகள். அடுத்து லோக் ஆயுக்தா அமைப்பு மகாராஷ்டிரா மாநிலத்தில் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? விடை ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்து ஒன்று. அடுத்து ரிவோல்ட் என்னும் ஆங்கில பத்திரிகையை ஈவேரா பெரியார் தொடங்கிய ஆண்டு எது? விடை ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. அடுத்து ஆங்கிலேயர் அச்சுறுத்தல் காரணமாக பாரதி டேஸ் பகுதிக்கு இடம்பெயர்ந்தார். விடை ஆப்ஷன் பி பாண்டிச்சேரி.
அடுத்து இந்திய தேசிய இராணுவத்தின் மீது விசாரணை நடைபெற்ற இடம் டேஸ் ஆகும். விடை ஆப்ஷன் பி செங்கோட்டை. அடுத்து அமர் சோனார் பங்களா என்ற வங்காள தேசிய கீதத்தை இயற்றியவர் யார்? விடை ஆப்ஷன் சி ரவீந்திரநாத் தாகூர். அடுத்து காமராசரின் அரசியல் குரு யார்? விடை ஆப்ஷன் பி சத்தியமூர்த்தி. அடுத்து மகாத்மா காந்தியின் அரசியல் குரு யார்? விடை ஆப்ஷன் டி கோபாலகிருஷ்ண கோகலே. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தி மூணாம் ஆண்டு ஜனவரி எட்டாம் நாள் எந்த நாளாக அனுசரிக்கப்பட்டது? விடை ஆப்ஷன் ஏ கோவில் நுழைவு நாள். அடுத்து சிவசுப்பிரமணியனார் ஆயிரத்து எழுநூற்று தொன்னூற்று ஒன்பது செப்டம்பர் பதிமூணாம் நாள் தூக்கிலிடப்பட்ட இடம். விடை ஆப்ஷன் பி நாகலாபுரம். அடுத்து இந்திய தேசிய காங்கிரசால் பூரண சுதந்திர நாளாக கொண்டாடிய நாள். விடை ஆப்ஷன் ஏ ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. அடுத்து இரும்பு கடலை என அழைக்கப்படும் பனுவல் எது? விடை ஆப்ஷன் பி பதிற்றுப்பத்து. அடுத்து பொருத்தமற்ற நாவல் வகையை கண்டறிக. கீழ்காண்பவற்றில் எது வரலாற்று புதினத்தில் அமையாதது? விடை ஆப்ஷன் டி நாலு சுந்தரி. அடுத்து சேக்கிழார் யாருடைய பாடல்களை மூல இலக்கியம் என குறிப்பிடுகிறார்? விடை ஆப்ஷன் பி திருஞான சம்பந்தர். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு இந்து திருமணங்கள் தமிழ்நாடு திருத்த மசோதாவை அறிமுகப்படுத்தியவர். விடை option D C N Annadurai. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு தேர்தலில் பேரறிஞர் அண்ணா போட்டியிட்டு தோல்வியடைந்த தொகுதி எது? விடை ஆப்ஷன் பி காஞ்சிபுரம். அடுத்து தென்னிந்திய நல உரிமை சங்கம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? விடை ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. அடுத்து பெரியார் ஈ வே ராமசாமி அவர்கள் எந்த ஆண்டு சேலத்தில் மூடநம்பிக்கை ஒழிப்பு மாநாட்டினை நடத்தினார்? விடை ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. அடுத்து சுப்பிரமணிய பாரதியார் தனது இளமை பருவத்தில் இருந்தே கவிதை படைக்கும் ஆற்றல் உடையவராக இருந்தார். அவருக்கு பாரதி என்ற பட்டம் வழங்கப்பட்டது. அப்பட்டம் வழங்கிய மன்னன் யார்? அப்பொழுது பாரதியின் வயது என்ன? விடை ஆப்ஷன் பி எட்டயபுர மன்னரால் பாரதியின் பதினோராவது வயதில் வழங்கப்பட்டது.
அடுத்து உலகில் எந்த நூலுக்கு அடுத்தபடியாக திருக்குறள் அதிகமான மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது? விடை ஆப்ஷன் பி விவிலியம். அடுத்து குடும்பம் எனும் சொல் முதன் முதலில் இடம்பெற்ற நூல். விடை ஆப்ஷன் சி திருக்குறள். அடுத்து குறள் அந்தணர் என்போர் அறவேர் மற்று எவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டு ஒழுகலான். பொருள், ஒவ்வொரு நாட்டிலும் அந்தந்த நாட்டு பண்பாட்டின்படியே ஒழுக்கவரம்பிருக்கும். பிராமணன் வேதத்தை மறந்தானா மறக்கவில்லையா என்பது தமிழ்நாட்டில் ஆய்விற்குரியதன்று. அவன் தமிழ் ஒழுக்கத்தை கடைபிடித்தானா இல்லையா என்பதே அதன் ஆய்விற்குரியதாம். ஆகவே அவ்வொழுக்கத்தினாலேயே அவன் உயர்குலத்தானாவான் என்பதும் அது கெட்ட விடத்து தாழ்ந்த குலத்தானாகிவிடுவான் என்பதும் தமிழ் நூல் முடிபாம். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி குறளும் பொருளும் பொருத்தமற்றன. அடுத்து கதரின் வெற்றி நாடகம் மூலம் தேசிய உணர்வை தூண்டியவர். விடை ஆப்ஷன் சி தேப்போ கிருஷ்ணசாமி. அடுத்து கூற்று ஒன்று பிங்களத்தை பிங்கள முனிவரால் இயற்றப்பட்டது. கூற்று இரண்டு திவாகர முதல்வரின் புதல்வர் பிங்கள முனிவர். விடை ஆப்ஷன் டி கூற்று ஒன்று சரி, கூற்று இரண்டும் சரி. அடுத்து தொல்காப்பியம் எத்தனை அதிகாரங்களையும் இயல்களையும் கொண்டது? விடை ஆப்ஷன் பி மூணு அதிகாரங்களையும் இருபத்தி ஏழு இயல்களையும் கொண்டது. அடுத்து சீன அவைக்கு முதன் முதலில் தூதுக்குழுவை அனுப்பிய சோழ மன்னனின் பெயரை குறிப்பிடுக. விடை ஆப்ஷன் ஏ முதலாம் ராஜேந்திரன். அடுத்து தமிழ்நாட்டில் அதிகமாக மாங்குரோவ் காடுகள் காணப்படும் மாவட்டம். விடை ஆப்ஷன் சி கடலூர். அடுத்து இந்திய மருந்துகள் மற்றும் ஹோமியோபதியை உள்ளடக்கிய சுகாதார திட்டமாகும். இது தமிழ்நாட்டில் கோவிட் நைன்டீன் தொற்று நோயை கட்டுப்படுத்தவும் தடுக்கவும் உதவுகின்றது. விடை ஆப்ஷன் பி ஆரோக்கியம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.